ஜோதிட சாஸ்திரத்தின்படி 2025ஆம் ஆண்டு ஒரே நாளில் சனி மற்றும் சூரிய கிரகணத்தின் அற்புதமான தற்செயல் நிகழ்வு நடைபெற உள்ளது. ஜோதிடத்தில் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் இயக்கம் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. மார்ச் 2025இல் சனிதேவன் தனது இயக்கத்தை மாற்றி மீன ராசிக்குள் நுழைவார். சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணத்தின் இந்த சிறப்பு சேர்க்கை பல ஆண்டுகளுக்குப் பிறகு நடக்கப் போகிறது. 2025ஆம் ஆண்டு மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி பெறும் நாளில் பகுதி சூரிய கிரகணம் ஏற்படும். இது 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் வழங்கப் போகிறது. அந்த ராசியினர் யார் என இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். மிதுனம் 2025ஆம் ஆண்டு சூரிய கிரகணம் மற்றும் சனி பெயர்ச்சி ஆகியவை மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமானது மற்றும் நன்மை பயக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு புத்தாண்டில் திடீர் லாபம் கிடைக்கும். இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு சாதகமான பலன்களை பெறுவார்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். புதிய ஆண்டில் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். பணியிடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற பலன்களை பெறலாம். தனுசு 2025ஆம் ஆண்டில் சனிப்பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணத்தின் அற்புதமான கலவையானது தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்களை கொண்டுவரும். பணிபுரிபவர்களுக்கு பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். இது அவர்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வாய்ப்பளிக்கும். இந்த நேரத்தில் பணியிடத்தில் உங்கள் மரியாதை மற்றும் மரியாதை கூடும். நீங்கள் உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்த விரும்பினால் இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்கள் மனைவியின் ஆதரவை பெறுவீர்கள். மகரம் புத்தாண்டில் நிகழவிருக்கும் சூரிய கிரகணம் மற்றும் சனிப்பெயர்ச்சியின் சிறப்பு சேர்க்கை மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சுப பலன்களைத் தரும். மூதாதையர் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். புதிய ஆண்டில் பழைய முதலீடுகளால் நிதி ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை பெறுவார்கள். மேலும் அவர்களின் பதவி உயர்வுக்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. இது தவிர திடீர் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்பையும் பெறலாம். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் தொழிலில் அபரிமிதமான பொருளாதார முன்னேற்றத்தை காண்பார்கள். இதுபோல் சுவாரஸ்யமான தகவலை அறிய தொடர்ந்து எனது காணொளியை கேளுங்கள்.